நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்குங்க ஒரு ஏக்கரில் வந்து ஒரு பட்டுப்பூச்சி தோட்டம் ஒன்று விலைக்கு வந்துருக்குதுங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட் ஃபுல்லாகவே வந்து பட்டுப்பூச்சி தாங்க போட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு ஏக்கர் பட்டுப்பூச்சி தோட்டத்துலங்க மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வருமானம் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த லேண்டோட ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிழமையில் நீடியான ஒரு லேண்டுங்க. இந்த பட்டுப்பூச்சி செட்டோட சைஸுங்க அறுபதுக்கு இருபத்தி ரெண்டு, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஆங்கிள் போட்ட செட்டுங்க, மேலே சிமெண்ட் சீட்டு ஓட்டுதுங்க. நீங்கள் வந்தால் பட்டுப்பூச்சி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸோட அப்படியே இருக்குதுங்க. எக்யூப்மெண்ட்ஸோட அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த லேண்டு வந்து தார் ரோடு ஃபேஸிங்கில் ஊரை ஒட்டுன மாதிரி தாங்க இந்த லேண்டு வந்து அமைச்சிருக்குது. பட்டுப்பூச்சி போக வந்து இருபத்தி அஞ்சு தென்னங்கன்னு போட்டிருக்கிறாங்க. லேண்டை விட்டு கிழக்கால இந்த இடத்துல ஒரு ஊருங்க. இந்த பட்டுப்பூச்செடிலேருந்து ஒரு மேவரம் போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் அது ஒரு ஊருங்க. மொத்தம் ரெண்டு ஊர் கனெக்ட் ஆங்க. ரெண்டு ஊருக்கு பக்கத்துல தாங்க இந்த லேண்டு வந்து அமைச்சிருக்குது. இந்த செட்டு வந்து கட்டி ரெண்டரை வருஷம் தாங்க ஆச்சு. இந்த லேண்டுக்கு வந்து மூணு கூட்டு சர்வீஸ் இருக்குதுங்க. மூணு கூட்டு கிணறும் இருக்குதுங்க. சுத்தியுமே எல்லாமே விவசாயம் தானுங்க. பிஏபி பாசனம் பாயக்கூடிய ஒரு ஏரியா. இந்த லேண்டுக்கு பாசனம் கிடையாது. இருந்தாலும் வந்து இதுக்கு வடக்கால வாய்க்கால் இருக்குதுங்க. வந்து பார்த்தீங்கன்னாலே கண்ணுக்கு பிடிக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீனிஷாக இருக்கும். மாதம் நாற்பதாயிரம் ரூபா வரக்கூடிய ஊரை ஒட்டி தார் ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்ச இந்த ஒரு ஏக்கர் பட்டுப்பூச்சி செட்டோட இந்த தோட்டத்தை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இதோட ப்ரைஸ் வந்து நான் சொன்ன மாதிரி நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா தான் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸுங்க. விட்டுறாதீங்க, பிடிச்சிருங்க ஓட்டு.